ஏய் இழுவ, காலையிலே உங்க வீட்டுல விசில் சத்தமா கேட்டுட்டு இருந்து மட்டனை வேகவிட்டு இருந்தியோ? மட்டன் எங்க வாங்காவ? நீங்களும் உங்க வீட்டுலதான் மட்டனு, ஆடு, குடலு, தலை, ரத்தம்னு வாங்கி வாங்கி சமைச்சு திம்பிய. எங்க கொண்ட கடலை ஊற போட்டிருந்தேங்க, கொண்ட கடலை தீயல் வைக்கலான்னு அதை வேக வச்சு என்ன இங்க பாருங்க வடிச்சு வச்சிருக்கேன்.
கொண்ட கடலையா? கையை வீசிட்டு வந்திருக்கா பாரு. ஒரு கிண்ணத்துல போட்டு கொஞ்சம் கொண்டு வரலாம்ல. கொறிச்சு கொறிச்சு அழகா தின்னு தின்னு பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நான்லாம் ஒரு பயிர் அவிச்சா கூட உனக்கு தராம திம்பேனா சின்ன பொண்ணு? பாத்தியா, கொண்ட கடலையா வச்சு வீட்லயே வச்சுட்டு வந்திருக்கா, நம்ம எல்லாம் தின்னுற விடாதுன்னு. அப்படி ஒண்ணும் இல்லக்க, ஒரு மூணு கைக்கு தாங்க இருந்து இனி கொண்ட கடலை தீயல் வச்சாலும் நல்லா ருசியா இருக்குமா, எல்லாரும் அள்ளி வச்சு தின்னுபிடுவோம். ஐயோ ஒண்ணும் இல்ல, கொண்ட கடலை தீயல் கொஞ்சம் கடலையை குறைச்சு போடு, நல்லா தானே இருக்கும். கூட கொஞ்சம் கத்தரிக்காய் முருங்கைக்கானு வெட்டி எடுத்து போடு, நல்லா இருக்கும். நீ கொஞ்சம் கொ- கொண்ட கடலையை எடுத்துட்டு வாயேன், மாறி மாறி தின்னுக்கிட்டு அப்படி பேசிட்டு எடுத்துட்டு இருப்போம். அவளுக்கு வீட்டுல வேஸ்ட் கூட வெளியே வராது. ஆனா நம்ம வீட்டுல என்னத்தை அவிச்சாலும் பறக்கனாலும் இவ்வளவு கேட்டுறது தெரிஞ்சிருது.
உமா இப்படி தரலன்னு வச்சுக்கியான் கொதி போட்டுருவேன். வயிறு வலிக்கம் பாத்துக்கா. குடும்பத்தோடி பிறகு பாத்ரூம்ல தான் கிடக்கணும்.
இருங்கட்டி, உங்களுக்கு வயிற்றுக்கு மாத்திரை அதில் கலந்து கொண்டாடலன்னா பாருங்கட்டி. யாசிக்கிட்டே போவா பத்துக்க, கள்ளியாக இல்லவ.
ஏசிட்டு போனால் எனக்கு கடலை கிடைக்கும்ல. நானே எங்கள் வீட்டில் பண்டம்லாம் இருந்து இப்போ போனேன்னு வச்சுக்கோங்க, என் மாமியாருங்க என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறோம். ஏக்க திங்கக்கூடிய நேரம் மட்டும் சந்திரமுகியா மாறி இருக்க. மற்ற நேரமெல்லாம் ஏன்னு ஒரு இடத்துலயாவே படுத்துக்கிட்டு பார்த்துருங்க. எப்போ முடியலக்க. அதுக்கு தொண்டு செஞ்சு தொண்டு செஞ்சு நான் இனி என்னைக்கு சாவ போறேன்னு தெரியல.
இதுக்கு தான் சின்ன பொண்ணு மாமியார் மாமனார் இருக்கிற வீட்டுல இருக்கக்கூடாது. தனியாட்டி ஏதாவது ஒரு வீட்டுல போய் இருந்து விடணும். வாங்கிட்ட நான் முதல்லயே சொன்னேன், நீ தான் கேட்கல. வீட்டை விட்டு போனா வீடு தர மாட்டாவ, சொத்து தர மாட்டாவ என்ன?
ஏக்க தனியா இருக்கணும்னா நான் மட்டும் தான் போய் இருக்கணும். என் மாப்பிள்ளை வரமாட்டான்.
ஆமா பத்தியா, ஜோசப்புறம் அம்மா தாசே, அம்மா அம்மன்னு சாவல்ல செய்யும். இது சின்ன பொண்ணு இங்கேயா இருக்கா?
ஏக்கா ஆமாக்க, உங்க வீட்டு வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் பாருங்க, வரல. இவ ரெண்டு பேரையும் பார்த்தேன் ரொம்ப நாள் ஆச்சா. அதை கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வந்துட்டு நேரா எங்க வீட்டுக்கு போலான்னு பார்த்தேன். ஏதாவது கறி வச்சிருந்தீங்கன்னா ஒரு கிணத்துல வாங்கிட்டு போலாம்ல.
எங்க அண்ணே ஃபோன் பண்ணான், யாரெல்லாம் டூருக்கு வரவன்னு. யாருக்கு பேர சொல்லதுக்கு? உன்கிட்ட கேட்டதுக்கு நீ வந்து வீட்டுல சொல்லேன்னு சொல்லேன்னு சொன்னா நீ வரவே இல்ல. வாரியெல்லாம் எப்படி? இக்க டூரா எங்க போறிய? என்கிட்ட எங்க ஒண்ணுமே சொல்லவே இல்ல. யாரெல்லாம் போறிய? எவ்வளவு ரூபாக்க?
ஏன் எவ்வளோ ரூபான்னு சொன்னா உடனே அக்கௌண்ட்ல போட்டுருவீங்களோ? ஆ பைசாவை சொன்ன உடனே தந்து கிழிச்சிற மாதிரி தான். அப்போ பறக்கத வேறு.
போ சின்ன பொண்ணு, ஒரு வார்த்தை டூரை பத்தி பேசல பத்தியா நீ இவ்வளவு நேரம் என்கிட்ட கதை விட்டுட்டு இருந்தா. செத்தி எட்டி இந்த கொண்ட கடலையை தின்னுகிட்டு. ஏ இழுவ, டூருக்கு போறாவளாம் இழுவ, நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஐ டூருக்கா? ஆமா, எந்த ஊருக்கு சின்ன பொண்ணு, என்னைக்கு சின்ன பொண்ணு சொல்லு சின்ன பொண்ணு ரெடியா விட்டு. சின்ன பொண்ணு எங்கேயும் கூட்டிட்டு போல, எங்க அண்ணன் என்ன கூட்டிட்டு போறான். அப்படியா? உங்க அண்ணனுக்கு என்னாச்சு திடீர்னு டூருக்குலாம் கூட்டிட்டு போறாவ? எங்க அண்ணி கொஞ்சம் மைண்ட் சரியில்லை, அவளுக்கு மைண்ட் கொஞ்சம் மாத்ததுக்காண்டி டூருக்கு போனா கொஞ்சம் மாறும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூட்டிட்டு போறான். அதான் சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன், அவன் எல்லாரையும் கூட்டமா கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்லான்னு சொன்னான் டூருக்கு.
ஏக்க நம்ம கோஷ்டியெல்லாம் சேர்ந்து போவோம்னா உங்களெல்லாம் விட்டுட்டா போவேன்.
அந்த பொம்பளை கூடலாம் போக முடியாதுக்கா, அது ஒரு முண்டகனி பொம்பளை, அதுகிட்ட பேசவே முடியாது. அதான் நான் அந்த கண்ணை அடைச்சிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அதில் போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். எங்கள் மாமியிட்ட தப்பிச்ச போல இருக்க பத்தியலா.
சின்ன பொண்ணு என்னதான் இருக்கட்டும் சின்ன பொண்ணு, யாரா இருந்தா என்ன சின்ன பொண்ணு, வேன்ல ஒரு முக்குல இல்லைன்னா தரையில அந்த இடையில கொஞ்சம் இடம் இருக்கும்ல அதுல இல்லைன்னா வாசல்ல தொங்கிட்டுனாலும் வரேன் சின்ன பொண்ணு. எனக்கு தனியா சீட்டெல்லாம் தரான்டா சின்ன பொண்ணு, நானும் வரேன் ப்ளீஸ். யார் இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க எங்க அண்ணன் சொன்னா, நீங்க எதுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாம் சொல்லாண்டா. ஆனா என்ன எத்தனை பேருன்னு கரெக்டா சொல்ல சொன்னா அப்பதானே எல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியும். எக்க எந்த ஊருக்கு? மூணார் தான். எக்க என் பேர கொடுத்துருங்க, நான் இப்பவே போய் கொஞ்சம் சொட்டரு கிட்டருன்னு எல்லாம் வாங்கி எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா குளிரெல்லாம் இருக்கும். ஐயோ ஜாலியா இருக்கு, டூருக்கு போக போறோம். சின்ன பொண்ணு என்னைக்கு போறோம்னு மட்டும் மெசேஜ் பண்ணிரு.
கொண்டாவுமா கடலை தின்னுக்கிட்டே பேசுவோம்.
ஐயோ டூருக்கெல்லாம் கூட்டிட்டு போவே இந்த புண்ணியவதிகள், அது தெரியாம இதுல வேற வயிற்று போக்கு மாத்திரையெல்லாம் கலந்துட்டோமே. கொடுத்துங்க கொடுக்க கூடாது. சின்ன பொண்ணு இதை திங்காத, இதை தின்னா வயிறு வலிக்கும், அப்புறம் டூருக்கே போக முடியாது. அவிச்ச கொண்ட கடலை தானே நல்லதுதான், திங்கட்டு. சின்ன பொண்ணு வாங்கி சாப்பிடு.
அதானே கொண்டா.
ஐயோ சின்ன பொண்ணு வேண்டாம்.
எக்க நாங்கள் நீங்களும் எடுத்துடுங்க.
எனக்கு வேண்டாம் சின்ன பொண்ணு, எனக்கு சாப்பிட்டோன்னு ஒரு கேஸ் மாதிரி இருக்க மத்த வயிறெல்லாம் கொட கொடன்னு கிடக்கும் பிறகு.
ஏக்க பெறவா இல்லக்கா, கொஞ்சம் தின்னா ஒன்றும் செய்யாது. கொஞ்சத்தை தின்னுட்டு கொஞ்சம் காயை தள்ளி வாயில போடுங்க, இல்லைன்னா சீரக தள்ளி வாயில போடுங்க, எல்லாம் சரியாயிரும்.
யாழ வேற திங்காதட்டி.
உமா வெறுமனே கடலே கொண்டு வந்திருக்கா. கொஞ்சம் தக்காளி, உள்ளி, மாங்காய், அப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், மாஞ்சூர் பவுட்ரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஐட்டத்தெல்லாம் அள்ளி போட்டு கொண்டு வாயான்.
ஆ தா சின்ன பொண்ணு தா, கொண்டு போய் போட்டு கொண்டு வரேன்.
ஆ மெதுவாக கொண்டு போயிட்டு இல்லை பாதி கடலையும் தட்டிட்டு உள்ளியை வெட்டி போட்டு கொண்டு வந்துடுவா. ஆ, நான் தர மாட்டேன்.
அப்ப எப்படி சின்ன பொண்ணு குள்ளியெல்லாம் வெட்டி போட்டு கொண்டு வர்றது?
அதுக்கு நீ ஒரு தனி டப்பா எடுத்து அதில் உள்ளியெல்லாம் வெட்டி போட்டு மாங்காய் வெட்டி போட்டு என்னெல்லாம் போடணுமோ எல்லாத்தையும் அதில் போட்டு கொண்டு வா. நான் கொண்டு வா, நான் மிக்ஸ் பண்ணி தும்பேன்.
நான் ஜெயிலுக்கு தான் போக போறேனோ, அதிகமா வேற போட்டுட்டேனே.
இக்க நாங்கள் எடுத்துக்கிடுங்க.
ரொம்ப வேண்டாம் சின்ன பொண்ணு, கூட கொஞ்சம் வியாபாரம் பார்த்துக்க.
அவளே ஒரு அறவே காடு இல்லைக்க, அதான் ஒழுங்கா வச்சிருக்க மாட்டா. இருக்கட்டு சவைச்சுதுங்களாம், பல்லு இருக்கலாம்.
சரி சின்ன பொண்ணு, அப்ப உங்க வீட்டுல நீ ஜோசப்பு உன் மாமியாரும் உன் பிள்ளைகள, அதுக்கப்புறம் உமா வீட்டுல எல்லாரும் வருவாங்க, அப்புறம் சாந்தி வீட்டுல எல்லார் வீட்லயும் உள்ள ஆளுகளை என்ன சொல்லிடட்டா?
ஆமாக்கா, சும்மா அடிச்சு விடுங்க. கூட குறைச்சல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இதில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போகலாம், நம்ம தானே.
சரி சின்ன பொண்ணு, என்ன எப்படி நாளைக்கு நாளை கழிச்சு டூருக்கு போக வேண்டியதா இருக்கும். அப்புறம் அன்னைக்கு கோவப்படுவான், நான் சொல்லிடுறேன்.
மொட்டை கூட டூர் போகிறத நினச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இனி என்ன செய்ய, மாப்பிள்ளை மரம்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டானுவேன். இப்படி போனால் தானே உண்டு.
நிலா, அடியே நிலா, என்ன அக்காளே கனவு காண விட மாட்டியா? என்ன கனவடி காணிட்டு இருக்க? என்ன வரை நினைத்து கனவு காணுகிறேன் என் அக்காளே. என்ன வர யாருக்கு என்ன வர எனக்கு தெரியாத என்ன வர? அக்கே உனக்கு ஒண்ணு தெரியுமா? உன்கிட்ட சொன்னா நீ சந்தோஷப்படுவியா சாக்காவியானே தெரியல அக்கே. சொல்லு சொல்லு, என்ன சொல்ல போறேன்னு பாப்போம். நீ சொன்னாதானே ஷாக் ஆகுறேனா சந்தோஷப்படுறேன்னு தெரியும், சொல்லு பாப்போம். அக்கே உன் பின்னாடி ஒருத்தங்க பால பண்ணிட்டு தெரிஞ்சாவல்ல அக்கே, மஞ்ச மண்டாய். ஆமா அந்த மயிலு. நீ அவரும் லவ் பண்றாக்கே. அக்கே நீ தாக்கே எங்களை ரெண்டு பேரும் சேர்த்து ப்ளீஸ் அக்கே, ப்ளீஸ் அக்கே, நீ தாக்காவாத அக்கே, ப்ளீஸ் அக்கே. என்னடி சொல்ற? ஆமா அக்கே. அவன் என்ன லடி பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு நீ ஏன் மேல அடி சுத்தினா? அக்கே அது முதல்ல நான் அவியல்ட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினேன், அவியலுக்கு உன்னை விட என்னதாக்க பிடிச்சிருக்கு. உனக்கு அவியல பிடிக்கலன்னு அவியலுக்கு அப்பவே தோணி இருக்கும் போலக்கே. கடவுளே, இது அம்மாக்கு தெரியுமாடி? ஏதோ அரசல் பிரசல தெரியும் நினைக்கீங்க. அம்மைக்கு தெரிஞ்சு நாம உடனே செய்யும். அவன் நல்லவன் ஆடி, எனக்கு அவன் நல்லவன் தான் டவுட்.
இவ்வளவு எவனை பத்தி பேசிட்டு இருக்காளுவே? நம்ம இல்லாத நேரம் எவனையாவது பத்தி பேசிட்டு தான் இருப்பாளோ அம்மா இவ்வளவு.
I love மஞ்ச மண்டாக்கே, ப்ளீஸ் அக்கே, நீ தான் சேர்த்து வைக்கணும். ஏ அம்மா இப்படி ஒத்துக்கிடாதடி. ஒத்துக்கிடனா நான் அவரோட ஓடி போயிருவேன் காலே.
ஓடு களி கொழுதைகளா.
எம்மா நான் இல்லாம தங்க.
என்னட்டி நீ தானட்டி எல்லாத்துக்கும் ட்ரைனிங்கு. அடுத்த ஓடுகாலியே மானங்கிட்டவன் பெத்து போட்டுருக்கான் பத்தியா ரெண்டு ஓடுகாலியில.
எம்மே அப்படி சொல்லாதுங்கம்மே. நீங்க அந்த மஞ்ச மண்டை கூட என்ன கல்யாணம் பண்ணுவீங்கம்மே, நான் ஓட மாட்டேன்.
ஏட்டி எதுவும் கொக்கா ஓடுகாலிக்கு பார்த்த மாப்பிள்ளடி. நீ அவ கூட இருந்து எசவுது அல்ல. ஓஹோ, அவ அந்த மஞ்ச மண்டை கூட ஓடிட்டானா உனக்கு ரூட்டு கிளியர் ஆயிரும் பத்தியா? ம், ஓடுகாலிக்கு நடிப்பை பத்தியா? ஓடுகாலிக்கு ஐடியாவை பத்தியா?
எம்மா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு கொடி பிடிச்சிட்டு தெரியுமாம்ல. அவன் எங்க அவன் எங்க சுடிதார் போட்டவன் எங்க போனான்? சுடிதார் போட்டவன் அடுத்த சுடிதார் வாங்க போயிட்டானா?
அப்பா அப்பா அப்பா.
எங்க டீ போனா அவன்?
எம்மா சித்தி கூட மீன் பிடிக்க போயிருந்தாவலாமா? அப்பா இப்ப வந்துருவாங்களா? ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ஐயோ கடவுளே, இவ்வளவு ரெண்டு பேரையும் பாப்படா இல்லைன்னா அவனை பாப்பனா? மானம் கட்டவன் சுடிதாரையும் போட்டுக்கிட்டு இந்த குள்ளாக தங்கச்சியும் கூட்டிட்டு தெரியாதே கடவுளே. எனக்கு ஒரு விதத்துல நிம்மதி இருக்கா? இவ்வளவு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி மடலோட முடியலாம் கொட்டி போச்சே. எப்படி அமைக்கிட்டு இருக்கா பாரு பண்ண. போட்டுட்டி
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
அந்த கண்ணாக்குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம். நடுக்கடலில் நடக்குதையா திருமணம்.
அங்க அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம்.
ஓஹோஹோ ஓஹோஹோ. கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம்.
ஊர் மேஞ்சா பையல எங்க போயிட்டு வரா? எங்க போயிட்டு வரா? கல்யாணமா கல்யாணமா?
தெரியல மீனை பத்தியா? எவ்வளவு பெரிய மீனை பத்தியா? கெண்ட மீனா, கெளுத்து மீனா, காண மீனா.
ஏன்னா ஓடுகளை பெத்தவனே, அடுத்து ஓடி போறவள பெத்தவனே.
என்னடி ஒரு புருஷன் இவ்வளவு பெரிய மீனை போராடி பிடிச்சிட்டு வந்திருக்கேன், ஒரு பாராட்டு கூட கிடையாது முட்டை. ஏ மங்காத்தா, சும்மா இரு மங்காத்தா, இந்த மீனை கொண்டு போய் பொரிச்சி கரிச்சி அவுச்சி என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்யி. மாமே குளிச்சுட்டு வந்துடுறேன், சாப்பிடலாம் சேர்ந்து.
ஏ கோம்ப பையல மாமனாம்ல மாமே நல்ல நாக்கத்தை உங்கள்ட்ட நிப்பாளுவ. மீனை பொரிச்சு தருவா நல்லா திங்கலான்னு.
என்னாச்சு? எதுக்கு வானத்துக்கு முமிங்க தகத்தக்கன்னு குதிக்கா?
ஆமா, உன் கூட ஒரு முட்டை வந்தாலே என் தங்கச்சி முட்டை அவ எங்க?
இது பெரிய மீன்ல, இந்த ஸ்லோப்பிய மீன் எல்லாம் பிடிச்சோம். அது வண்டியில பாக்ஸ்ல தான் போட்டிருந்து அதை பறக்கிட்டு இருக்கா. ஏமா அப்படி பாக்கா? உடனே ஸ்லேப்பி தானமா பிடிக்கும்.
யாருக்கு வண்டிக்குள்ள போட்ட? என் வண்டிக்குள்ளையா? புது வண்டி. ம், சுடிதார் போட்டவன சுடிதார்ல கட்டி கொண்டு வர வேண்டியதானே.
நான் இன்னைக்கு கொண்டு கோவமே பட மாட்டேன். நீ வாங்க போட்டு இந்த குளத்து மீனை கறி வைப்பாள், அது என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அப்படி நீ வச்சுதான் மங்காத்தா, ப்ளீஸ் மங்காத்தா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
இல்லை உன் இளைய வந்து மஞ்ச மண்டை கூட ஓடுறதுக்கு நிக்கா என் யூடியூப் மரமே கூட.
ஆ?
வேண்டாம் சுடுதாரு.
அவனெல்லாம் வீட்டுக்குள்ள விடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவனே விளங்காத்தவன். அந்த பையனுக்கு மூஞ்ச பத்தாலே தெரியும் பொறுக்கின்னு எழுதி வச்சிருக்கு. அவனை கொண்டு வீட்டுக்குள்ள விட்டு பாரு. என் மூத்த மோளை விட்டுட்டு போய் இளைய மோளை போயிட்டான்.
அவரு போல இந்த உன் இளையமோ இருக்கலா லட்சுமி கிரைண்டரு, அவளுக்கு தான் அவனை பிடிச்சிருக்கான்.
மீனை பிடிச்சிக்க. ஏமா இப்படி இருக்கா? உனக்கு வேற ஆளே கிடைக்கல. அப்பா உனக்கு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். அக்கா கல்யாணம் பண்ணி
எப்பா எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்குப்பா.
அவராமல எப்போ என்ன பாயாசம் பா.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அப்படி தெரு பொறுக்கையில் எல்லாரும் வீட்டுக்குள்ள விட்டு விட்டு.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் பாவ. உடனே உனக்கு ஒரு காலம் வந்துட்டு ஆடாதானே.
இங்க பாரு நிலா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. வேற எந்த பிச்சைக்கார பையனாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். உன அந்த பையன் இந்த வீட்டுக்கு மறுமணம் வந்துக்கிடவே மாட்டான்னு சொல்லிட்டேன். இந்த முட்டைச்சி தான் சொல்லிட்டு தெரியான்னு சொல்லிட்டு நீ அவன் மேல ஆசை வைக்காத சொல்லிட்டேன். இனி அந்த பையன் இந்த வீட்டு பக்கம் வரக்கு உனக்கு இருக்கு. என்னைக்குமே என் மூத்த மொழுக்கு மருமகன் வெத்தலை தான். என் இளைய மொழுக்கு நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். அமெரிக்கா மாப்பிளையோ ஆப்பிரிக்கா மாப்பிளையோ. மீனை கறியவை விண்மீனு மீனை கழுவ அம்மைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு மக்களே.
அம்மா நான் கழுவி தரட்டாமா மீன்?
உங்க கைகள் பொன்னான கைகள். உங்கள் பொன்னான கைகளை கொண்டு இந்த மீனெல்லாம் நீங்க கழுவ வேணாம். கழுவுனவ கையெல்லாம் பிஞ்சிரும்ல. அப்போ நீங்க எல்லாம் ரெஸ்ட் எடுங்க, நானே கழுவி நானே சாவேன். இப்படி மோரியாத்தா இந்த வண்டிக்குள்ள செய்யா கழுவி போட்டு வண்டியை இல்ல கொன்னுருவேன். டூருக்கு போ ஆசை தூண்டி விட்டான். டூருக்கு போயிட்டு வந்திருக்கோங்க எல்லாருக்கும்.
ஏய் உன் மஞ்ச மண்டை வேணாண்டி இந்த வீட்டுக்கு, ப்ளீஸ் டி. நானும் வேண்டாம்னு சொல்லிடுறேன், நீயும் வேண்டாம்னு சொல்லிடுடி. ப்ளீஸ் டி வேண்டாண்டி. உன்னால வெத்தலை தானே விட முடியுமா? கலே யாக்கே போக்கே பேசாத போ. இவ வேற போடி. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? நிறைய நாள் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். செலிபிரிட்டிஸ், நான் அபுதாபில இருந்து இப்போ ஊருக்கு வந்தாச்சு. அதனால தான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். தொண்டை வாய்ஸ்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த சீக்கிரமா ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன் செலிபிரிட்டிஸ். அதை உங்ககிட்ட சீக்கிரம் ஷேர் பண்ணுவேன். ப்ரௌனி பிசினஸ் தான். ஷார்ட்ஸ்ல வந்து நான் ப்ரௌனி பேக் பண்றது எல்லாமே இப்போ போடுறேன். நான் ஆல்ரெடி ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாகவே பண்ணிட்டு தான் இருக்கேன். அபுதாபி போனதுனால என்னால் பண்ண முடியல. உங்களுக்கும் அந்த ப்ரௌனி எல்லாம் தந்து நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். ரேட் ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து சேல் பண்ண போகிறேன். ஓகே செலிபிரிட்டிஸ், சீக்கிரமாக நான் வந்து இனாகிரேட் பண்ணுறேன். ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.